என்ன உனக்கு பிரச்சனை? என்னமோ சொல்றாப்ல அவர், என்னமோ சொல்றாப்ல, என்ன சொல்றாப்ல? சரி, நாங்கெல்லாம் காட்டுல போய் ஆளோட சோன் பறவை எல்லாம் வெட்ட போறோம். ஆனா திணைக்காட்டுக்கு போறோம். அதுக்கு வந்து என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். சொல்லவா?
நிறைய இருக்கு பாரு, நல்லா அள்ளி வீ சொல்றேன்.
போங்க, நேரம் அசிங்கமாவே பேசுறீங்க. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொன்ன குங்குமத்தை வச்சவும் மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொல்ல சொல்லி நெத்தியில
குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
அழகு மன்னவர். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஒரு மெத்த கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு சவத்த பட்டு நூறு வச்சு ஊர் முழுக்க கை விடுச்ச ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேரு போல வேலடிச்ச சிங்கம்தான், ராவண தர்ம பாம மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். அடியில தேடி சொல்லி அவனில
தேடி சொன்ன மன்னவருதான், உனக்கு தேடி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சவும் மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
பூவ கூட நாறு போல பூமி கூட நீர் போல
மாம கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல.
சேலையோட நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான். திருமாலும் சொக்கரு சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.
செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி செய்தி சொன்ன மன்னவருதான், உனக்கு தேதி சொன்ன மன்னவருதான்.
சொன்னகளி நெத்தியில குங்குமத்தை வச்ச என்
மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
அழகு மன்னவர் மன்னவர்தான். அப்படின்னா நிறைய மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. ஆமா,
அண்ணே மைத்திருக்காரண்ணே, நல்ல பிழைச்சு நல்லா மூடிடுங்க, நல்லா மூடி இருங்க கிளீனா. சேஃப்டியா பண்ணிக்கோங்க.
நான் வந்துட்டேன். இன்னும் ஒரு பேரழகி இருக்கா,
அவன் எப்படி இருப்பான் ஆளு?
சூப்பரா இருப்பா.
உன்னைய விடவா?
உங்க எல்லாரையும் விட விட்டுருவாங்க.
சோறு பக்கத்துமா பக்கத்தோறு பக்கத்துமா
மருமகனே சொல்லுங்க மருமகனே,
போதுமாமி ஏ மாமி போதுமாமி மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா, கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணாம் மாமி, புளி குழம்பு வேணாம் மாமி, கறி குழம்பு வேணாம் மாமி, புளி குழம்பு வேணாம் மாமி, பூண்டு குழம்பு போதும் மாமி, ஏ மாமி பூண்டு குழம்பு போதும் மாமி.
என்ன குழம்பு கேட்டையா?
பூண்டு குழம்பு உனக்கு எப்படி கேட்டுச்சு?
என் காதுக்கு வேற மாதிரி கேட்டுச்சுங்க.
உனக்கு அப்படிதான் கேட்கணும்.
உங்களுக்கு பட்டு வேட்டி எடுக்கட்டுமா பட்டு சட்டை எடுக்கட்டுமா,
கட்டுமா பட்டு சட்டை எடுக்கட்டுமா,
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
பட்டு வெடி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வெடி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம், உங்க முந்தான போது மாமி, ஏ மாமி முந்தான போது மாமி,
என்ன கேட்டையா?
முந்தான போதும், உன் பாவாடை போதும்.
முந்தான. சரிங்க.
என்னடி என்ன கிழமை தெரியாம?
இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
ஆமா, உண்மையில வெள்ளிக்கிழமை தான்.
ஆமா, எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, கண்ணும் கருத்துமா போய் காவல் பண்ணி போடுன்னு சொன்னாரு.
சரி, வேற
அந்த இடத்துக்கு நான் மட்டும் போனா பத்துமா? என்னோட சேர்ந்து ஐட்டேன் ஐட்டேன் my darling my ஐட்டான் மைட்டான் இல்ல மை புச்சுலு.
ஓ ஐட்டமா மைத்தானா மை புருஷுடு எங்க கூப்பிடு பாப்போம்.
ஆமா ஐட்டான்.
ஆக உழுது போட்டே நானும் போட்டேன்.
எதுவும் பிரச்சனையா?
எந்திரிக்கல, வேற ஒண்ணும் இல்ல.
ஏன் எந்திரிச்சு நிக்கிறிய?
வேற நீ வர்ற உனக்கு மரியாதை கொடுத்துட்டு இருக்கிறா எல்லாம் எந்திரிச்சு
கரெக்டா வர முடியல மழை.
முருகன் ஏன் கொடையை பிடிச்சி நிக்கிறவன் பனி ஊத்துதான் ரொம்ப.
தம்பி நீங்க எல்லாம் என்னப்பா? ஆனா அவங்க பரவாயில்ல, நல்லா ரசிக்கிறாங்க. வீட்டுல போய் அப்பாட்ட போய் ஆளுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு வாங்க.
அட உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன், களத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி ஒழுக ரெண்டு மாடு வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, நம்ம சட்டி மூட்டி சாமானெல்லாம் மேலூர் வட்டி கடையில.
ஓ சட்டி முட்டி ஜாமானெல்லாம் வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு,
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு, என் பொண்டாட்டிக்கு கட்டம் பாடு பண்ணாம போச்சு, குடும்பம் கட்டு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
பண்ணாம
அரசாங்கம் வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்,
அரசகளோடு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்து
ஆறேழு மாதம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க, ஆறேழு மாதம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க. அட அதுல கூட முன்னூறு ரூபாய கொடுத்துக்கிட்டான் தந்தாங்க. அதுல
முன்னூறு ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவியா மதிய உணவு உண்ணவில்லையா
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. இந்த ஏழை வர்ற கஷ்டத்தை போ யாரு கேட்கிறா, நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தை போ யாரு.
கேட்கிற அலை உழுதும் போட்டு ஆத்துரமோ அல்லா போட்டு களத்தில பருவம்
மழை பெய்யவும் இல்லை.
பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல.
அருமையான ஒரு கூட்டம். அப்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்க ஊருக்கு வந்ததுக்கு. இந்த இங்க இருக்கிற ஆளுக உண்மையிலே சொல்றேன், வெளியூர் ஆளுக தானே. உள்ளூரா? நீ இன்னும் போலையா? போ, இன்னும் போலையா? ஜோசியர் சொன்னார், இன்னும் பன்னெண்டு வருஷத்துக்கு உன் கரை உன்னை விட்டு விளையாடுறான்.
மச்சான் அவர் இந்த ஏரியா தான் மச்சான். ஏப்பு ஏப்பு
இந்தா நிற்கிறா அதுதான்.
போயிட்டா
எங்க அப்பா எங்க அப்பா வேற நம்பிராஜன். அவர் எந்த நேரத்துல இருந்தாலும் கோமணத்தை அவுத்தாங்க.
ஏப்பு ஏப்பு
நான் ஊர் ஊரா கேவலப்பட்டுக்கிட்டு
எங்க
சூர்யாவுக்கா அவங்க அப்பா அவுத்த நேரம் தான் அவன்.
ஐயா அதே சரியில்லாம போச்சு போ.
ஆமா, அவன் விளையாடி சாமான வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க அம்மா வேறு நங்கை மோகினி. பலே நன்றி ப்ரோ. என்னடா பாரதிராஜா வாய்ச்சி மாதிரியே போச்சு.
என் இனிய தமிழ் மக்களே,
மூடிட்டு போறியா மக்களே. இங்க வாரு, எவ்வளவு பத்தின்னு வாரு. பச்சை துண்டை கட்டியிருக்கேன், ஏன் மாடு கீடு குடிக்க போறியா? மாட்டுக்கு போய் ஜானியல்லூர். ஏழு குடிசை எங்க ஊரு.
பல பல ஏ என்னது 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 ஏப்பா இப்ப நான் கேட்கிறேன், உங்க ஊர்ல எத்தனை வீடு?
இருநூறு வீடு இல்லடா.
அதாவது கழிச்சேரியில
கலிகரியில ஒரு தெருவுல போனா மறு தெருவுல வர நீ பயந்து கிடக்க.
ஏ அவ்வளவு பெரிய ஊராப்பா?
மொத்தமே அஞ்சு வீடு.
ஏ என்ன சொல்ற?
என்ன பண்ண சொல்ற? எங்க ஊரு ஊரோட கம்மாதான் பெருசா இருக்கு.
அப்ப
அந்த அஞ்சு வீட்லயும் ரொம்ப ஒத்துமையா இருப்பாங்க.
ஆ
இவன் வீட்டுல அவன் பேச மாட்டேன், அவன் வீட்டுல அவன் பேச மாட்டேன்.
ஏ இதே ஒத்துமையா?
இதோட ஒரு கதையை கேளு.
என்னங்க?
நாய் போய் திண்ணையில படுத்திருக்கு எதிர்த்த வீட்டுல.
ஓ சரி,
அந்த திண்ணைக்கு உரிமையான வீட்டுக்காரன் இந்த திண்ணையவே இடிச்சு விட்டேன் ஜேசிபி வச்சு.
இதே எடுத்துட்டான்.
திண்ணை இருந்தா தானடா உன் நாய் வந்து படுக்க முடியும். இது பரவாயில்ல, கோழி போய் முகத்துல உட்காந்ததுக்கு ஒருத்தன் ஓட்டையே பிரிச்சுட்டு மழை வச்சா உழுதுட்டு கொடையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
ஐயோ, அப்ப அவரு நல்ல விஷயமே பாவம்.
கோழி மோடு இருந்தா தானடா உட்கார முடியும். எப்படி
இதுதான் ஒற்றுமை அப்ப.
அன்னைக்கு எதிர்த்த வீட்டுல திருட வந்திருக்கேன். திருடேன் போய் ஒன்னும் போலீஸுக்கு போன் அடிக்கணும், இவங்க போய் ஏதாவது கம்பு எடுத்துட்டு போய் அவனை அடிக்கணும்.
சரி, ஆ
அது இல்லாம எதிர்த்த வீட்டுல வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு ஒருத்தன் கதவை திறந்து லேசா லைட் அடிச்சு காமிச்சிருக்கேன் திருடங்களுக்கு.
ஓஹோ
நல்லா பார்த்து முள்ளு முள்ளு தச்சிடாம எதுலையும் விழுந்துடாதீ அப்படின்னு அடிச்சு காமிச்சிருக்கேன்.
சரி
பூராத்தி அழுத்து போயிட்டு எப்படி ஒற்றுமை வத்தியா?
மச்சான், நேத்து போன ஊர்ல உண்மையிலே மச்சான் கல்யாணத்துக்குள்ள மைக் செட்டை வச்சு பூட்டிட்டாங்க.
ஆ
அந்த வேணா இப்போ ஒரு ஆள் இங்க இருக்கணும்ல. இது காலையில எனக்கு ஒரு ஆள் சொன்னாப்புல, ராலியோட வந்தாங்கன்னா மொத்தமா உடச்சா அள்ளிட்டு போய் காலைல ஜாமம் இல்லாம அவன் விட்டாங்க. உண்மையில நேத்து போன ஊர்ல கே புதுப்பட்டியில புழுதிவட்டி பக்கத்துல.
அப்படியா? ஆ
அப்பதான் எனக்கு தெரியுது, இவ்வளவு ஜாமம் அடிக்கிறவள அவன் எப்படி தூங்கி இருப்பான்.
கவனம் மாப்பிள்ள, இந்த காலத்துல தூங்கும் போது காலாட்டிக்கிட்டு தூங்கணும். இல்லாட்டா கிட்னியை எடுத்துக்கிட்டு புதுக்கு மருந்தை போட்டு விட்டு போயிடுவாங்க.
என்ன பிரபு இங்கேயும் வந்துட்டீங்களா மகா பிரபு? எவன் கூடிய கெடுக்க இப்படி நக்கலத்துக்கு தெரியும் தெரியல எனக்கு. சரி, உன் பழக்க வழக்கம் தெரியலையே. ஏழு குடிசை எங்க ஊரு. ஊரு சிற்றூர். சிற்றூர்னா சின்ன ஊர்னு அர்த்தம். அப்ப எங்க அப்பா நம்பிராஜன் வந்து ஏழு ஆம்பளை பிள்ளையே பொம்பளை பிள்ளையே இல்லை.
ஏன் இல்ல?
அவருக்கு அதுக்கு மேல தன்மை இல்லை.
ஏ ஏழு பிள்ளைய பத்திரிக்காரு, ஆம்பளை பிள்ளைய, அப்புறம் என்ன?
அதுக்கு மேல போய் எங்க அம்மாவை தோண்டி இருக்காரு. எங்க அம்மா அவளைதான் நெஞ்சில உலக்கிட்ட குத்திருச்சு. இனிமேல என்னால பிரசவம் பார்க்க முடியாது, பூரா அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாவாடி கோட்டை.
மாவடி கோட்டை.
ஆமா, நீ பேச தள்ளி பெரிய லியோனி திண்டுக்கல்லு
நீ வாயை போட்டு எங்க பேசுறீங்க?
எங்க பேசிக்கிட்டு இருக்காங்க போ. பொம்பளை புள்ள வரும் ஆவி ஆவி அடிச்சு போறான். அப்ப எங்க அப்பா ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அவர் முக்குனாரு முணங்கினாரு, எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டு
சரிக்கிட்டு
பொட்டக்காட்டெல்லாம் விழுந்து நெறிஞ்சு முள்ள உருண்டாரு.
அப்புறம்
பொம்பளை பிள்ளையே இல்லை. அதுக்கப்புறம் வேண்டாத தெய்வம் இல்லை. எங்க அப்பா என்னை கூப்பிட்டார்.
ஆ
மகனை வீரத்தேவா, my son come here.
எது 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 என்னது
மகனை வீரத்தேவா பக்கத்துல வாடான்னு சொன்னார்.
அப்படி சொல்லு.
போய் அழைத்த விவரம் என்ன my dear father? அப்பா மகனை வீரத்தேவா, குல வழக்கம் ஆண்கள் வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வதும் குல வழக்கம் தான்.
அப்பாவை
அப்ப நான் கேட்டேன், அப்பா ஆம்பளை பையன் ஏழு பேர் இருக்கும்போது எல்லா ஊருக்கும் என்னையே அனுப்பி விடுறிய, அந்த பிறகு தீனி பையெல்லாம் எங்க போய் ஜம்ஜா ஓட்டு இருக்காங்க? நீதான் விவரமானவன், நீ சென்று வா அப்படின்ட்டாங்க.
ம்
அப்ப காவலுக்கு போகணும்னு என் தங்கச்சி வள்ளியை அழைச்சிட்டு போக சொன்னார். நாங்க வள்ளியை எங்க தத்தெடுத்த முடியல, சிவகங்கை பெரியாஸ்பத்திரியில அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம்.
எங்க நாங்க நினைக்கிறோமா?
அது இந்த கால சூழ்நிலை.
வேற அந்த காலத்துல எப்படி
அந்த காலத்துல வந்து நானும் எங்க அப்பாவை நானும் வேட்டைக்கு போனோம்.
வேட்டைக்கா? அப்புறம்
போனோம். எங்க அப்பாவை நினைச்ச மண்ணுளி பாம்பு கடிச்சு கொண்டுரும். போய் பார்த்தா என் தங்கச்சி பள்ளத்துக்குள்ள கிடந்துச்சு.
பள்ளத்துக்குள்ளையா?
எங்க அப்பா சொன்னாரு, மலை தவளையா இருக்கும்டா, களத்துக்கு போட்டு கொண்டுருவோம்டான்ட்டார்.
என்ன சொன்னாரு? அப்படியா கிடந்துச்சு தங்கச்சி?
அப்புறம் பேனு கிடந்துச்சு செக்கச்சவேன்னு.
ஆ
போய் பார்த்தா பொம்பளை பிள்ளை. துய்யதோர் முனிவருக்கு இருக்கட்டும் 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 ஐயா, அந்த மக்கள் பாரு. அப்ப எங்க அப்பா அந்த குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்து தூக்கிட்டு வந்து அழகா வளர்த்து வந்தோம்.
ம் ஆ
என் தங்கச்சி இன்னைக்கு ருதுவாயிருச்சு.
அப்படின்னா
ருதுவானா தெரியாதா? என் தங்கச்சி மலர்ந்துருச்சு, நல்லா வாயில வந்துரும்டா. அப்புறம் அப்படின்னா என்னன்னா, நான் சேலம் சிவராஜ் சித்தேவதி சாலையை செக்ஸ் படம் நடத்துறது.
அவர் அதான் கட்டிக்கிட்டு இருக்காரு.
என் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டா. திருமணம் என்பது கூட்டலமா, பிள்ளை பெறுவது என்பது பெருங்கலவா? பாசத்துக்குரிய அன்பு உள்ளங்களே, எத்தனையோ கலைஞர்களை வளர்த்து விட்ட பூமி இந்த வெள்ளலூர் நாடு. இந்த மந்தகருப்பண சாமி அருளோடு இந்த மேடைக்கு ஒரு சகோதரி வந்திருக்காங்க. கானாடு காத்தான் கிராமத்தை சேர்ந்த வள்ளி அவர்கள் இந்த கலைத்துறையிலே திரிபாட்டாக நடிக்க இந்த மந்தகருப்பண சாமி ஆலயத்து முன்பாக முதல் முறையா இந்த மேடையில வந்து பாட போறாங்க. உங்க எல்லாத்தோடைய ஆதரவு வேணும். வாங்க வள்ளி. பார்த்தாளா தான் கை தட்டா. ஐயோ வீச்சம் அடுத்த வயலே போய் அதுக்குள்ள செய்தி வழி எழுதிட்டு வந்துட்டேன். ஆஹா, என்ன ஒரு அழகு! அடாடா அடாடா, உன் அழகுனால நீ என்னைக்கு காலை எடுத்து வச்சியோ வந்த மலை வாரிக்கிட்டு போயிருச்சு. நாசமத்த முண்டை. அவர் என்னடா அது ஏற்கனவே அவர் செக்ஸ் படம் எடுத்தவர். ஆஹா, என்ன ஒரு அருமை! உள்ள என்னத்தை திணிச்சிட்டு வந்தியோ கீறுதே. ஆஹா, இங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் உன் மேலே ஒன் சைடு லவ்வா இருக்கும். ஆனா உன் காலையை மட்டும் காமி, எட்டு அடி பின்னங்களை பிறந்தடிக்க ஓடிடுவாங்க. ஐயா பாத்துக்குங்கய்யா, விறகு தூக்கு முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா. அடடா, எப்படி இருக்கிறது தெரியுமா? இன்னும் ஒருத்தி வருவாளே ராணி.
வாணி.
உன் மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடி ஆத்தி அது எதுக்கு யோசனை பண்ணி.
ஏய் போடி. ஏய் இங்க உனக்கு அவ்வளவு
போய் போட்டுறேன்.
என்னடி சண்டை, என்னடி சண்டை?
என்ன பொம்பளையா இருந்தா ஆம்பளையா மாறிட்டான்.
நீ சண்டை போட்டது எல்லாமே வெரி குட். பட் உள்ள இருக்க டவுசர் ஏன் டவுசர் என்ன மாதிரி?
வாத்தியார் தானே? என்ன வாத்தியார்?
இதுக்கு மேலேயும் இந்த அசிங்கம் தேவையா? தங்கச்சி ராசாத்தி,
ஐயோ
பொன்னையனி கன்னி மனம் ஓடுது பாரு வேகமெங்கும் பொன்னெனக்கா கண்ணு புட்டா உள்ளுக்குள் ஏதோ பாட்டு உலகம் உலகம் என்ன எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும் உலகம் உலகம் என்ன எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா போதும். பாதம் இருக்கு பாதம் இருக்கு பாதம் முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்டதொரு தொட்டதொரு ஒன்றுக்குள் ஒன்றா சேர்ந்துருச்சே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பழகிடுதே. சுட்டு புட்டா பெண்ணரிசி சுட்டது ஏ நீங்க மனத பாட்டு பாட்டு படிச்சு ராசா குமுன்னு பூத்து குழுங்குது ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா குமுன்னு பூத்து குழுங்குது ரோசா. காடு விளையாடு மகிழே தேனை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே. உன்னை எண்ணி அள்ளி வந்தே ஒண்ணு விடாம சொல்லி வந்தே.
அன்னமே
வந்தேவி தேடித்தாரே. அண்ணா வணக்கம்ண்ணா.
அடி பாண்டியம்மா, என்னடா இது ஆடிட்டே கிடக்குற?
அங்க வாரு ஒண்ணு நொண்டி அடிச்சுட்டு தர்றத.
ஏ பாண்டியம்மா,
பாண்டியம்மா பாண்டியம்மா
இதுக்கு தானே போன மேல சுத்தாமடியில அடிச்சேன்.
உங்களை விடாது பாடி இங்க.
ரொம்ப வெக்கப்படாத, அரைஞ்சு
ராதா
ஏய், எங்க அண்ணன் கூப்பிடாருல, ஒரு மரியாதை வேணாம்.
ஒட்டு புள்ள அத்து புள்ளி. அப்புறம்
என்ன நீங்கள்
ஏய் ராதா இங்க பாரு.
பாண்டியம்மா பாண்டி பாண்டி
யோ யோ, அப்ப என்ன நீ கூப்பிட மாட்டியா?
உன்னை வந்து தை மூணாம் தேதி உனக்கு புக்கிங். இப்போ அது என்ன,
ராதா, அது என்ன மைசூர்கார பாரு எப்படி உட்காந்துருக்காங்க தலையில தலையில
அதுக்கு நீ பேசாம செத்த கழட்டி வீட்டுக்கு போனேனே.
நம்ம உழப்பு நாரி போயும்ல.
ஆமா நீ போயிரு, நாங்க பழைய நாடகமா ஆடிக்கிறோம். அந்த காலத்துல மைக் இல்லாம கத்துனாங்க பாரு.
அது மாதிரி கொட்டையாக கத்த முடியும்.
அண்ணே அப்ப கேக்கும்னே, இப்ப கேட்காது.
இப்ப கேக்கு வேணா போண்டா வேணா சுடு.
அப்ப ஐயா நீ ரொம்ப காமெடி பண்ணாத, எரிச்ச வர்ற மாதிரி.
தங்கச்சி வந்தவனைய ஏன்னா கண்ணப்பன் ஜானது ஒழுங்கா பொழங்க
சரி, அப்பா என்ன சொன்னாங்க? ம்,
ஆமா நாய்ங்க.
ஆடு
பரவாயில்ல வந்துருச்சு, விரட்டி வாங்குறீங்களா?
ஒரே வருது.
அண்ணே உங்க பேச்சு மறு பேச்சு இருக்கா?
ஏன்னா சாமியார் மத்தாள் மாதிரி கிடையாது. அந்த அந்த நாரதர் தம்பி அங்க பாத்தியா நானே எட்டே முக்காலுக்கெல்லாம் பவுடர் போட்டான் அவன்.
ஆமா ரெடியா நிக்கிறாப்ல.
அப்பதானே ஒட்டாம இருப்பீங்க. பரவாயில்ல வந்துருச்சு, ஒரே விரட்டு. ஏன்னா கால நேரத்தை அனுசரிக்கணும்னு சொல்லி இருக்கிறீங்க பெரியவங்க, அதுக்கேத்த மாதிரி வேற வருத்தமா சண்டை இருக்காரு.
ஆமா ராசாத்தி, நீ பழைய விரட்டு, அது உன்னுடைய கடமை, அப்பா சொல்லி கொடுத்த பாடம்.
அண்ணே அண்ணே மிக்க நன்றி அண்ணா.
ஆனா வெள்ளலூர் நாட்டை மட்டும் ஏமாத்திட்டு போலாம்னு நினைக்காது.
ம், யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குறீங்க நீங்க?
கம்மங்காடு ராசாத்தி ஆடணும். கை தட்டுங்க சிங்கங்களா, விடவே மாட்டேன் நான். சும்மா கிடையாது, மரத்தூர்ல உட்கார வச்சிருக்கேன் பாரு.
என்ன ஏய் இங்க முதல்ல என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியலடி.
இங்க பாரு ஏத்தா, ஏன் மைக் செட்ல வேலைக்கு சேர்ந்து அவன் புருஷன் தூக்கி போட்டு அடிச்சா என்ன பண்ணுவேன்?
ஏய், என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? யார் யா புருஷன்? அவர் என் புருஷன் சொன்னா அவர் பொண்டாட்டி என்ன விளக்க மத்தால அடிக்காதுங்க.
இந்த ஏ விளக்கமா நேரத்துல ஈரத்துல பழுத்து போயிருக்கு.
என்ன ஏன் கூட்டிட்டு வந்தீங்கன்னே தெரியாம தடுமாறி போய் நிக்கிறேன்.
ராசாத்தி ஆத்தா நீ ஆடணும் புத்தா, ஆடணும்.
அண்ணே அண்ணே இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
ஏத்தா
ஏமா
சரி, அது அப்புறம் இருக்க நான் சொல்றேன் என்ன வருத்தம்னு அப்புறம் சொல்றேனே.
சொல், ஆடு.
அவசரப்பட்டு இப்படி கேட்காதீங்க. அண்ணே எனக்கு நான் நாலு சோடி, எனக்கு உங்க சார்பா நாலு சோடி.
ஆடி தொலை.
என்ன சொல்லி நாலு சொல்லி மாடா ஆடா.
ஆடு
இப்ப நீ ஆடுறியா இல்ல மூக்காந்தடைய உடைக்கவா?
என்ன ஒரு தங்கச்சி இல்லாம அடிப்பேங்கிற உடைப்பேங்கிற என்ன நீ?
என்ன என்ன தங்கச்சி நீ? அன்னைக்கு உன்னை தூக்கிட்டு வந்து வளர்க்கலன்னே நேர வேட்டை நாய் உன்னை கண்டு. ஆனா வாகனத்தை எப்படி பூதி பண்ணி வரியாமா? சிம்பிள் அடிச்சவன்
இதுல ஒரு குறிப்பிட ஓடிக்கிறவன உன் வெளிவங்க
பேப்பருக்கு ஒட்டிடுது ஒட்டிடுது
சென்சார்ல
இருக்கிறதே.
ஒட்டி ரெண்டு இருக்கு ஒட்டிடுது.
அல்ல வர நல்லா வாசிக்கிறேன்.
ஆளோளும் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். ஆளோளும் ஆளோளும் ஆண்டவன் போட்டிடும் அருளாலும் வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானில வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம்
கிளிகளோ பிடிவாதம்.
லா, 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 லா.
அன்னங்களா உங்களோட பெருந்தொல்லையா?
ஆரவாரம் போடுவது கேட்கவில்லையா?
அண்ணே அண்ணே, இன்னைக்கு நீங்க ஆடுற மாதிரி நாங்க ஆடுறோம். அண்ணங்களா
ஆரவாரம் போடுவது கேட்கவில்லையா?
ஏய் நான் வச்சு வச்சா ராதா இருப்ப
அப்ப ஏய் ராதா, இங்க
பகவானே ரஞ்சன்.
இல்லடி இல்லடி ராணி, அன்னைக்கு அப்படித்தான் ஆடிக்கிட்டே இருக்கல, எல்லாரும் என்னைய தள்ளி விட்டுட்டாங்க.
பாரு, நீ நீ பண்ற வேலை, ஏ இருமா, நீ பண்ற வேலை காலையில அந்த புள்ள வந்து ஒரு ஒரு சின்ன புள்ளையோட வீட்டுக்கு போக போகுது.
ஏ இங்க இருங்கம்மா.
இப்ப
ஏன் நீங்க எல்லாம் இப்படி கட்டி கட்டி பிடிச்சி மறைவா பண்றீங்க? லைட் ஆஃப் பண்ணுங்க.
மொத்தமா
எதுவா இருந்தாலும் முடிவு.
அன்னங்களா உங்களோட பெருந்த
ஆரவாரம் போடுவது கேட்கவில்லையா?
வேலுமலை சாரல் தவமுனிவர் வரக்கூடிய இடம். யாராவது வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன போலாமா?
தக்கம் அப்படியே ஆகட்டும். சோ சோ நாரதர் வரப்போறாரு.
ஆலோசோ
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
என்ன
நீங்களும் கருப்பு, கண்ணாடியும் கருப்பு.
நாரதர் வர்றாரு, பார்ப்போம். சொல்லிட்டு வா.
போயிட்டு வரவாப்பு.
என்னடி பாட்டி, என்னடி பாட்டியம்மா, அடி போடி லூசு. என்னடி உனக்கு கீழே மேல கீழே இறங்கி என்னடி
ஆமாமா ஆடுன ஆட்டத்துல வரவாப்பு ஆமா போயிட்டு வரவா? ஆளே
இருடி இருடி. ஏய் என்ன போட்டு
என்ன பண்ண? என்னங்க செய்யணும்? போயிட்டு வரவாப்பு. ஆளே.
முட்டாகி பூவாகி.